வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக Jothidar Nalla Brahma பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மார்ச் மாத ராசி பலன்களை காணவிருக்கின்றோம். முதலில் இந்த மார்ச் மாதத்தில் கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை காணலாம். முதலில் ஆண்டுக்கோள்கள். ஆண்டுக்கோள்களை எடுத்தவரை பார்க்கின்ற பொழுது ஒரு ராசியிலே இரண்டரை வருடங்கள் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தனுசிலே கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் காலபுருஷ தத்துவத்திற்கு அமர்ந்திருக்கிறார். தனுசு என்பது குருவோடைய வீடு. ஒரு முழு சுபரோடைய வீட்டில் அமர்ந்திருக்கின்ற சனீஸ்வர பகவான் இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதி முதல் கேதுவோடு சேர்க்கை பெறுகின்றார். மார்ச் மாதம் ஏழாம் தேதி அன்று திருக்கணிதத்தின் அடிப்படையிலே ராகு கேது பெயர்ச்சிகள் ஏற்படுகின்றது. அவற்றின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது கடகத்தில் இருக்கின்ற ராகுவாகப்பட்டவர் மிதுனத்திற்கும் மகரத்தில் இருக்கின்ற கேதுவாகப்பட்டவர் தனுசுக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இரண்டரை வருடங்கள் அமர்ந்திருக்கின்ற சனீஸ்வர பகவான் தற்பொழுது இந்த மார்ச் மாதத்தில் கேதுவோடு சேர்க்கை பெறுகிறார். நாணக்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற கேது சனீஸ்வரரோடு சேர்க்கைப்படுகின்ற பொழுது சனீஸ்வரருக்கு கெடுபலன்கள் கொடுக்காத ஒரு நிலையும் என்ன ஓட்டத்தையும் கொடுப்பார். கேதுவால் நாணம் பெற்று சனீஸ்வர பகவான் நாயக்காரகன் நீதி தேவன் என்கின்ற அடிப்படையிலே நியாயமாக நடந்து கொண்டு உண்மையிலே நல்லவர்களாக இருக்கவர்களுக்கு நல்ல பலன்களையும் தீய எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு அதற்கான பலன்களையும் கெடுபலன்களையும் கொடுப்பார். இவ்வாறு சனீஸ்வர பகவான் மார்ச் மாதத்தை பொறுத்தவரை எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து தனுசிலேயே பெயர்கிறார். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ராகு கேது ஒரு ராசியிலே ஒன்னரை வருடங்கள் இருக்கக்கூடிய ராகு கேதுவாகப்பட்டவர்கள் இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதி முதல் பெயர்ச்சியாகின்றார்கள். நான் ஏற்கனவே அதை கூறியிருக்கின்றேன். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ராகுவாகப்பட்டவர் புதனுடைய வீட்டிலும் கேதுவாகப்பட்டவர் குருவுடைய வீட்டிலும் இருக்கிறார்கள். ராகு கேது என்பவர்கள் சர்ப்ப கிரகங்கள். அவர்கள் இரு சுபர்களுடைய வீட்டில் அமர்கிறார்கள். குருவாகப்பட்டவர் முழு சுபர், ராகுவாகப்பட்டவர் அமர்ந்திருக்கின்ற வீடு புதனுடைய வீடு. அவரும் பார்க்கின்ற பொழுது அசுபரோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது அசுப கிரகமாகவும் சுபரோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது சுபகிரகமாகவும் கருதப்படுவார். எனவே இதுவரை ராகுவாகப்பட்டவர் சந்திரனுடைய வீட்டில் இருந்தார். சந்திரனையும் சூரியனும் பிடிக்கக்கூடியவர்கள். சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் என்ற ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அதிக பலம் கொண்டவர்களே ராகு மற்றும் கேதுவாகப்பட்டவர்கள்.
எனவே ராகுவாகப்பட்டவர் சந்திரனோட வீட்டில் இருந்த பொழுது, கேதுவாகப்பட்டவரும் சனியோட வீட்டில் இருந்த பொழுதும் பெரிய அளவிலே நற்பலன்களை செய்யவில்லை. ஆனால் தற்பொழுது ராகு மற்றும் கேதுவாகப்பட்டவர்கள் சுபர்களுடைய வீட்டில் அமர்கின்ற பொழுது அந்த வீட்டுக்குரிய பலன்களை, அதாவது கேதுவாகப்பட்டவர் குருவுடைய பலன்களையும் ராகுவாகப்பட்டவர் புதனுடைய பலன்களையும் உங்களுடைய ஜனன ஜாதகத்துக்கு ஏற்பவும் ராசி அடிப்படையிலே மாத பலன்கள் ஆண்டு பலன்களும் இவர்கள் இனி அவ்வாறு தான் உங்களுக்கு பலாபலன்களை கொடுப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இறுதியாக ஆண்டுக்கோள்களிலே குரு பகவான் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரை அவர் விருச்சிகத்திலே பயணத்தை தொடர்கிறார். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது அடுத்தபடியாக மாதக்கோள்கள். மாதக்கோள்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது இந்த மாதத்தில் மாதக்கோள்கள் பல்வேறு விதமான பெயர்ச்சிகள் எதிர்கொள்கிறார்கள். முதலில் புதன் பகவான். புதன் பகவானாகப்பட்டவர் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி முதல் வக்ரமாகிறார். மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வரை மீனத்தில் நிச்சம் பெறுகின்ற புதன் பகவான் வக்ரமாக இருந்து உச்ச பலன்களை அனைவருக்கும் கொடுக்கவிருக்கிறார். அதன் பிறகு மார்ச் மாதம் பதினைஞ்சாம் தேதி அன்று பின்னோக்கி வக்ரகதியாக கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இது புதன் பகவான் இந்த மாதத்தை பொறுத்தவரை மீனத்திலும் மற்றும் கும்பத்திலும் சஞ்சாரம் செய்யவிருக்கின்றார். மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று தான் கும்பத்தில் அவர் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இவையே புதனுடைய இந்த மாத சஞ்சார நிலையாகும். சூரியன் என்று எடுத்துக்கொண்டால் மார்ச் மாதம் பதினைந்தாம் பதினாலாம் தேதி வரை அவர் கும்பத்திலே பயணம் செய்வார். அது எல்லோருக்கும் நன்மையை செய்யுமா என்றால் நிச்சயமாக செய்யும். ஏனென்றால் கும்பத்தில் அமர்ந்திருக்கின்ற சூரிய பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தை பார்வை செய்வது சூரியன் பலம் பெறுகின்ற ஒரு அமைப்பாகவே எடுத்துக்கொள்ளலாம். மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி அன்று அவர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அது சிம்ம ராசிக்கு எட்டாம் இடம். எனவே அரசாங்க விகிதத்தில் பார்க்கின்ற பொழுது பல்வேறு விதமான குழப்பங்கள் அரசு ரீதியாக, மேலும் ஆட்சி ரீதியாக இவையெல்லாம் பல்வேறு விதமான குழப்பங்களையும் பிற பெரிய போராட்டங்கள் எழுச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாகவும், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல்வேறு விதமான சஞ்சலங்களும் மக்களுக்கு அதனால் அவதிகளும் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாகவே இருக்கும். ஏனென்றால் சிம்மத்துக்கு எட்டாம் இடமான அஷ்டமத்தில் சூரியன் அமர்கின்ற இந்த மாதத்தில் மாதத்தின் பிற்பகுதியிலே பல்வேறு விதமான குழப்பங்கள் ஏற்பட இருக்கின்றது. இவையெல்லாம் உங்களை பாதிக்குமா என்றால் நிச்சயமாக அரசு சம்பந்தப்பட்ட பதவியிலே இருப்பவர்கள், மேலும் அரசாங்கத்தோடு தொடர்பு கொண்டவர்கள், அரசியலில் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். மேலும் கான்ட்ராக்ட் இவையெல்லாம் செய்து கொள்கின்றவர்களுக்கும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாகவே மாதத்தின் பிற்பகுதியிலே மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி முதல் மீனத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சூரிய பகவான் அவ்வாறு பலன்களை கொடுப்பார். இருப்பினும் சூரியனுக்கு வீடு கொடுத்த குருவுடைய பார்வையை சூரியன் பெறுவதனால் பெரிய அளவிலே நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதிப்புகள் இல்லாத ஒரு வண்ணமாகவே இருக்கும். இவையெல்லாம் சூரியனுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தில் இருக்கின்ற அமைப்பு ஏற்படுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது சுக்கிரன் மற்றும் செவ்வாயாகப்பட்டவர்கள் மார்ச் மாதம் இருபத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று பெயர்ச்சியாகிறார்கள். அதாவது சுக்கிர பகவான் மகரத்தில் இருந்து கும்பத்திற்கு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பெயர்ச்சியாகிறார். மேலும் செவ்வாய் பகவானாகப்பட்டவர் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இவையே இந்த மாதத்தில் கிரக சஞ்சார நிலையாகும். இவற்றின் அடிப்படையிலும் சந்திரனை ஏன் நாம் முக்கியத்துவமாக எடுத்துக்கொள்கின்றார்? நான் இதுவரை கூறியதெல்லாம் ஆண்டுக்கோள்கள் மாதக்கோள்கள் அடிப்படையிலே பயிற்சிகள். ஆனால் சந்திரனாகப்பட்டவர் இரண்டரை நாள் வரை மட்டுமே ஒரு ராசியில் இருப்பார். ஒரு மாதத்தில் அனைத்து ராசியிலும் அவர் பயணம் செய்து விடுவார். ஆகையால் தான் சந்திரனுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து அவரவர் லக்ன அடிப்படையிலே பலன்களை பார்க்காமல் ராசி அடிப்படையிலே பலன்களை பார்ப்பதற்கு முக்கியத்துவம் தருகின்றோம். இவையைத்தான் ராசி பலன்களே மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் மற்றும் ஆண்டு பலன்கள். இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் இனி நாம் எவ்வாறு எந்தெந்த ராசிக்கு பலன்கள் இருக்கும் என்பதை காணலாம். தற்பொழுது நாம் மார்ச் மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை காணலாம். பொதுவாக மேஷ ராசியில் பிறந்தவர்கள் துணிச்சலை துணையாக கொண்டவர்கள். எந்த ஒரு செயலையும் மிகவும் தைரியமாகவும் துணிச்சலாகவும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு அவற்றிலே மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடியவர்கள். கௌரவத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். யாரும் எப்பொழுதும் பணிந்து போக மாட்டீர்கள். அதே சமயத்தில் எல்லோரிடமும் இனிமையாகவும் அன்பாகவும் பழகக்கூடியவர்கள் நீங்கள். அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை உங்களுடைய ராசியிலே ஆட்சியாக இருப்பது மிகவும் தைரியத்தையும் எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையும் கொடுக்கக்கூடியவர்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ஆண்டுக்கோளிலே குருவும் சனீஸ்வரரும் உங்களுக்கு சரியான நிலையில் இல்லை என்றாலும் மார்ச் மாதம் ஏழாம் தேதி முதல் ராகுவாகப்பட்டவர் மூன்றாம் இடத்துக்கு வருவது உங்களை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சிக்கு சரியான வெற்றியும் அங்கீகாரமும் கிடைக்கும். சனியை ராகு பார்ப்பது சனியால் ஏற்படக்கூடிய கெழுவரங்களை மட்டுப்படுத்தி சனியுடைய காரகத்துவங்களை கிரகித்து ராகு அதற்குரிய பலன்களை உங்களுக்கு எடுத்து கொடுப்பார். சனியை போல் ராகு என்பார்கள். சனி பகவான் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை அவரே பத்தாம் இடத்துக்குரியவர், பதினாறாம் பதினோராம் இடத்துக்குரியவர். பத்தாம் இடம் என்பது ஜீவனம், கர்மம், தொழில், உத்தியோகம், வியாபாரத்தை எடுத்துக் கொடுக்கக்கூடிய இடம். மேலும் பதினோராம் இடம் என்பது அவற்றின் மூலமாக லாபத்தை பெறக்கூடிய இடமாகும். அப்படிப்பட்ட சனி செவ்வாய்க்கு பகை என்றாலும் அப்பொழுது மேஷராசியில் பிறந்த அனைவருக்கும் தொழிலே இல்லையா, வியாபாரம் உத்தியோகமே இல்லையா என்று எடுத்துக்கொள்ள முடியுமா? நிச்சயமாக முடியாது. அல்லது அவர்களுடைய வியாபாரத்தில் லாபமே பெறாமல் இருப்பார்களா? அவ்வாறும் எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே இந்த மாதத்தை பொறுத்தவரை ராகுவால் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் பெறப்போகின்றீர்கள்.
உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் மிகப்பெரிய வெற்றியும் உடல்நலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் இதுவரை இருந்த பதட்டத்தை எல்லாம் குறைத்து சனியால் ஏற்பட்டக்கூடிய மனசஞ்சலங்களாம் விலகி உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றத்தையும் சனியும் கேதுவும் சேர்க்கை பெற்றுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த மார்ச் மாதம் அமைகின்றது. அதற்கு பிறகு என்று பார்க்கின்ற பொழுது குரு எட்டில் அமர்ந்திருந்தாலும் அவர் பார்வை செய்கின்ற இடங்களிலெல்லாம் மிக நல்ல பலன்களை கொடுப்பார். குருவுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது. ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை புதன் பகவான் அங்கு நீச்சமாக இருக்கின்ற அமைப்பிலே அவரை குரு பார்வை செய்வதனால் சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். மருத்துவ செலவுகள் எல்லாம் கட்டுக்குள் இருக்கும். ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை தன லாபமாகப்பட்டது மிகுதியாக இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் சிறப்பான நிலையில் சஞ்சாரம் செய்வதனால் தனலாபம் மிகுதியாகவே இருக்கும். மாதத்தின் முற்பகுதியிலே மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் இருக்கின்ற சுக்கிரன் இரண்டாம் இடம் அதிக்கு அதிபதி, இரண்டுக்கு ஒன்பதாம் இடம் என்கின்ற ஒரு கோணத்தில் அமர்கின்ற சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் தான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம். அப்படிப்பட்ட கோணத்தில் அமர்கின்ற, அதாவது இரண்டாம் இடத்துக்கு கோணத்தில் அமர்கின்ற சுக்கிரன் இந்த மாதத்தை பொறுத்தவரை தனத்தை மிகுதியாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நீங்கள் பெறுகிறீர்கள். எனவே குருவுடைய பார்வை ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பது மிக சிறந்த யோகத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் ஏற்படக்கூடிய சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். குருவுடைய இறுதி பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை தன்னுடைய உச்ச வீட்டை பார்க்கிறார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது அந்த இடத்தில் இதுவரை ராகு இருந்ததனால் உங்களோட சுகத்திலே பல்வேறு விதமான குழப்பங்கள் இருந்தது, உடல்நிலையில் பாதிப்புகள் இருந்தது. இவ்வாறு இருக்கின்ற நிலையிலே ராகுவாகப்பட்டவர் இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதி முதல் விலகி விடுவதனால் நான்காம் இடத்தை முழுமையான குருவுடைய பார்வையால் அது மிக சிறப்பு பெறுகிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை சுக்கிரனும் நான்காம் இடத்தை பார்ப்பதனால் உங்களுடைய சுகத்திலே மிக மிக மகிழ்ச்சி பெறுவீர்கள். உங்களுடைய மகிழ்ச்சிக்காக செலவுகள் செய்வீர்கள். புதிதாக வாகனம் வாங்கக்கூடிய, புதிதாக உங்களுடைய செயல்பாடுகளில் புதிய முயற்சிகள் செய்து அவற்றிலே வெற்றி பெற்று மன மகிழ்ச்சியை பெறுவீர்கள். இவையெல்லாம் குருவால் இந்த மாதத்தில் நீங்கள் பெறப்போகின்றீர்கள். ராகுவாகப்பட்டவர் மூன்றாம் இடத்திலும் கேதுவாகப்பட்டவர் ஒன்பதாம் இடத்திலும் இருப்பது மிக சிறந்த யோகத்தையும் மிக சிறந்த வெற்றியும் கொடுக்கும். மூன்றாம் இடத்தில் பொதுவாக ராகு அமர்ந்தால் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார். அவை நிச்சயமாக இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு பெறப்போகிறீர்கள். மேலும் கேதுவாகப்பட்டவர் நாணக்காரகன், அவர் ஒன்பதாம் இடத்தில் குருவோடைய வீட்டில் இருக்கிறார். குருவாகப்பட்டவர் அறிவுக்குரியவர். அந்த அறிவுக்குரியவர் வீட்டிலே கேதுவாகப்பட்ட நாணக்காரகன் அமர்வதும் நியாயத்துக்குரியவனான சனீஸ்வரருடைய சேர்க்கை பெறுவதும் நீங்கள் நியாயத்தின் அடிப்படையில் செயல்பட்டு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் கேதுவாலும் இந்த மாதத்தில் பெறப்போகின்றன. இவையெல்லாம் ஆண்டுக்கோள்கள் அடிப்படையில்.
இந்த மாதத்தின் பொறுத்தவரை மாதத்தின் முற்பகுதியிலே மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை சூரியன் பதினொன்னிலே மிக பலமாக இருப்பது உங்களுடைய எந்த ஒரு செயலுக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். அவற்றின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உண்டாகும். யாதாவது ஒரு வகையிலே ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு யாராவது உதவிகள் செய்து அவற்றின் மூலமாக நன்மைகள் பெறுவீர்கள். சூரியன் ராஜகிரகம் என்பதனால் மேல் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் உங்களிடம் நட்புடன் இருப்பார்கள். அவர்களுடைய ஆலோசனைகளை பயன்படுத்தி உயர் பதவிகளை பெறக்கூடிய மாதமாகவே இந்த மார்ச் மாதம் சூரியனால் உங்களுக்கு கிடைக்கும். புதனாகப்பட்டவரை பொறுத்தவரை இந்த மாதத்தின் பிற்பகுதியிலே மிக மிக அற்புதமான பலன்கள். பதினோராம் இடத்தில் வக்ரமாக இருக்கின்ற அந்த காலங்களிலே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் எதிரிகள் இல்லாத போட்டிகள் இல்லாத ஒரு நிலையாகவே புதனாலும் இந்த மாதத்தில் பெறுவீர்கள். சுக்கிரன் சுக்கிரன் என்பவர் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு இந்த மாதத்தில் பொறுத்தவரை மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை அவர் மகரத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் அமர்வது சுக்கிரன் என்பவர் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழிலே மிகப்பெரிய மேன்மைகள் பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிலவும். கணவன் மனைவி உருவாகப்பட்டது இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் சிறப்பான ஒரு நிலையாகவே இருக்கும். அதன் பிறகு செவ்வாய் உங்கள் ராசியாதிபதி ஆகப்பட்ட மிக பலமாக இருப்பதால் கோபத்தை சற்று குறைத்து கொண்டீர்கள் என்றால் இந்த மாதத்தை பொறுத்தவரை எல்லா விதத்திலும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவாகப்பட்டது இந்த மாதத்தில் மிகவும் இணக்கமாகவும் எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் சச்சரவுகள் இல்லாமல் சுமூகமாக போகக்கூடிய மாதமாகவே இருக்கும். குடும்பத்தார், உற்றார், உறவினர்கள் எல்லோரும் உங்களிடம் நட்பாகவும் அன்பாகவும் இனிமையாகவும் பழகுவார்கள். நீங்களும் இனிமையாக பழக வேண்டும் எனில் கோபத்தை சற்று குறைக்க வேண்டும். ராசியாதிபதியான செவ்வாய் ராசியிலே இருப்பது கோபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய, சற்று எரிச்சலாக எல்லோரிடம் பேசக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். சற்றென்று உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். எனவே நீங்கள் எப்பொழுதும் முருகப்பெருமானை வணங்குவதும் சிறிது நேரம் நீங்கள் காகபுஜண்டர் என்கின்ற சித்தரை வணங்குவதும் உங்களுக்கான ஒரு யோகத்தையும் கோபத்தை கட்டுப்படுத்தி அவற்றினால் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் இல்லாதவாறு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே உங்களுக்கான திசைகள் நன்றாக இருந்து அவற்றில் உங்களுக்கான யோக புத்திகளாக குரு, செவ்வாய், சந்திரன், சூரியன் இவர்களுடைய புத்திகள் நடந்து கொண்டிருந்தால் எல்லாவற்றிலும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக கூற வேண்டுமெனில் உங்களுக்கு மத்தியம வயதிலே சந்திர தசை, செவ்வாய் தசை அல்லது ராகு தசை நடந்து கொண்டிருக்கும். அத்தகைய தசையிலே ராகு தசை பதினெட்டு வருடம் நடக்கக்கூடிய சூட்சும கிரகம். ராகுவாகப்பட்டவர் லக்னத்தின் அடிப்படையில் சிறப்பான நிலையில் இருந்து குருவுடைய சேர்க்கையோ அல்லது சுபர்களுடைய சேர்க்கையோ இருந்து விட்டால் அவர்களுடைய நட்சத்திரத்தினால் பயணம் செய்து கொண்டிருந்தால் அந்த தசையாகப்பட்டது சிறப்பான ஒரு தசையாகவே உங்களுக்கு அமையும்.
குருதசை நடந்து கொண்டிருந்தால் அவை உங்களுக்கு எப்பொழுதும் யோகத்தையே செய்யும். இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரை மேஷராசி அன்பர்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம் மற்றும் குடும்பம், உடல்நிலை எல்லாம் அற்றிலும் சிறப்பான ஒரு மாதமாகவே இருக்கின்றது. புத்திரர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் அவர்களால் உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் ஏற்படும். ஒரு மனிதனுக்கு தேவை செல்வம், குடும்பம் மற்றும் அவர்களால் நன்மை. இவையெல்லாம் இந்த மாதத்தை பொறுத்தவரை மேஷராசி அன்பர்களுக்கு மிகுதியாகவே இருக்கும் என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்குரிய சந்திராசிரம நாட்கள் எவை என்றால் இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது இரவு ஒரு மணி முதல் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது காலை எட்டு மணி வரை சந்திராஷ்டம நாட்களாகும். அத்தகைய நாட்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி நான் கேட்டுக்கொள்கின்றேன். தற்பொழுது நாம் மார்ச் மாதம் முழுவதும் அனைத்து நாட்களும் சிறப்பான நாட்களே என்றாலும், மார்ச் மாதம் என்றால் முப்பத்தி ஓரு நாட்கள் இருக்கிறது. அனைத்து நாட்களும் சிறப்பான நாட்கள், மேலும் வெற்றிகரமான நாட்களாக இருந்தாலும் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரை ஆறு நாட்கள் மிக விசேஷமான ஒரு இறை வழிபாட்டுக்குரிய நாட்களாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வாறு எனில் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று வருகின்ற திருவோணம் நட்சத்திரம் அன்று பெருமாளுக்குரிய நாளாகும். திருவோண விரதம் இருப்பதன் மூலம் விஷ்ணுவின் பரிபூர்ணமான அருளை நாம் பெற முடியும். இந்த மாதத்திலே திருவோணமான நாட்கள் இன்னொரு முறையும் வருகின்றது. முப்பத்தொன்று மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றும் திருவோண விரதம் இருக்கலாம். விரதம் என்று இருப்பது அன்று முழுவதும் உண்ணாமல் இருப்பது விரதம் அல்ல. அவரை நினைத்தாலே அவை விரதமாகவே எடுத்துக்கொள்ளலாம். சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு விஷ்ணுவை வணங்குவதும் அவருக்கு உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்வதும் சிறப்பான ஒரு நிலையாகவே இருக்கும். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது நான்கு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரியாகப்பட்டதே மகா சிவராத்திரி. மிக விசேஷமான நாள். ஆண்டில் ஒரு முறை வருகின்ற மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வணங்குவதும் அன்று அவருக்கு நடக்கின்ற அபிஷேகத்தில் கலந்து கொள்வதும் மிகப்பெரிய புண்ணியங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எனவே மகா சிவராத்திரி அன்று நந்தி பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கிவிட்டு வருவது மிக மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆறு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது அமாவாசை. அமாவாசை அன்று முன்னோர்களுக்கும் பித்ருக்களுக்கும் மூதாயர்களுக்கும் வணங்குவதும் அவர்களுக்கு படையல் படைப்பதும் காகத்திற்கு அன்னம் வைப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் கரைந்து புண்ணியங்கள் அதிகமாக ஆகக்கூடிய நாளைத்தான் அமாவாசை. அவற்றை நீங்கள் சரியாக பயன்படுத்தி அந்த நாளிலே முன்னோர்களையும் பித்ருக்களையும் வணங்கிவிட்டு வாருங்கள். அதன் பிறகென்று பார்க்கின்ற பொழுது பன்னெண்டு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது மிக மிக விசேஷமான நாளாக இந்த மாதத்தில் வருகிறது. எப்படி எனில் செவ்வாய்க்கிழமை.
அதாவது பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை அன்றே சஷ்டி திதி வருகின்றது. அதாவது செவ்வாய் பகவானுடைய அதிக்கடவுள் அதிதேவதை யார் என்றால் முருகப்பெருமான். செவ்வாய் பலம் பெற வேண்டுமெனில் முருகப்பெருமானை வணங்கி வந்தாலே மிக மிக நல்ல பலன்கள் செவ்வாய் பகவானால் உங்களுக்கு ஏற்படும். தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வைராக்கியம் மேலோங்கும். இங்கு பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கு உகந்த திதியான சஷ்டி, மேலும் முருகனுக்கு உகந்த நட்சத்திரமான கார்த்திகை. எனவே கார்த்திகை விரதம் இருப்பது அல்லது சஷ்டி விரதம் இருப்பது பன்னிரெண்டு மூணிலே நீங்கள் செய்து வந்தால் செவ்வாய் பகவானுடைய முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருள் பெற்று மிகப்பெரிய வெற்றியெல்லாம் நீங்கள் பெறுவீர்கள். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது இரவன் இருபது மூன்று பௌர்ணமி. பௌர்ணமி அன்று சந்திர பகவானை வணங்குவதனால் மனதிலே தைரியம் மேலோங்கும். அவற்றை நீங்கள் சந்திர தரிசனம் செய்வது நல்லது. இருபத்தி நாலு மூணு என்று பார்க்கின்ற பொழுது சங்கடஹர சதுர்த்தி கணபதிக்கு உகந்த நாள். அன்றைய நாளில் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு கணபதிக்கு நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்வதும் உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்வதும் கேது பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் விலகி கணபதியின் அருள் கருணை உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே இந்த மாதத்தில் இந்தந்த நாட்களிலே நீங்கள் இவ்வாறு இறை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய ஆன்ம பலம், ஆத்ம பலம் எல்லாம் மேலோங்கும். வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இங்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கோச்சாரம் என்பது அவரவர் ராசிக்கு அத்தனை நாட்களும் இவ்வாறு தான் இருக்குமா? அனைத்து ராசி நண்பர்களுக்கும், உதாரணமாக மேஷ ராசியில் பிறந்த அனைவருக்கும் இதே பலன்தான் நடக்குமா என்றால் நிச்சயம் கிடையாது. அவரவருடைய ஜனன ஜாதகம், பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடம் இவற்றின் அடிப்படையில் லக்னம் என்பது வரும். லக்னம் என்பது அச்சாணி, மைய புள்ளி. அதன் அடிப்படையிலே யோகாதிபதிகள் யார், அவ யோகாதிபதிகள் யார் என்பது தெரிய வரும். தசைகள் எவ்வாறு இருக்கும் என்பது அதன் அடிப்படையில் தான் நாம் தெரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள முடியும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையிலே தசைகள் நடந்து கொண்டிருந்தாலும் அவையெல்லாம் லக்னத்தின் அடிப்படையிலே சிறப்பாக இருந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் மேன்மையை பெறும். ஆகையால் உங்களுடைய ஜனன ஜாதகம் எவ்வாறு இருக்கிறது என்பது தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் ஒரு நல்ல Jothidar இடம் உங்களுடைய ஜாதகத்தை காட்டி எவ்வாறு தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு தெரிந்து கொள்கின்ற பட்சத்தில் எத்தகைய பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றுக்குரிய பரிகாரங்களை செய்வதற்கு எவ்வாறு என்பதை அந்த Jothidar உங்களுக்கு தெரிவிப்பார். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டாலும் நானும் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து ஆராய்ந்து எவ்வாறு இறை வழிபாடு செய்ய வேண்டும், மந்திரம், எந்திரம், தந்திரம் இவையெல்லாம் எவை உங்களுக்கு உகந்தது என்பதை எடுத்து கூறுவேன். என்னை தொடர்பு கொள்ள விரும்பும் பட்சத்தில் கீழே இருக்கின்ற அலைபேசி எண்ணிலே என்னை அழைக்கலாம். மேலும் வாட்ஸ்அப்லையும் ஸ்கைப்பிலையும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
வெளியூரில் இருக்கும் நண்பர்கள் வீடியோ சேட் மூலியமாக, வாய்ஸ் சேட் மூலியமாக உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். உள்ளூரில் இருக்கும் நண்பர்கள் நேரடியாக என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து உங்களுடைய பலாபலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். எனவே தகுந்த ஒரு அப்பாயின்மெண்ட் முன்பதிவு நீங்கள் செய்து கொண்டு என்னை நீங்கள் நேரிலே அணுகலாம் அல்லது அலைபேசி மூலமாக உங்களுடைய பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு எல்லா விதமான மேன்மைகளையும் நன்மைகளையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் யோகத்தையும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.